ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும் நடக்கவிருந்த நிச்சயதார்த்தம் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
நடந்துட்டா என்ன? நடந்துட்டா என்ன ஆயிடும்? உனக்கு எனக்கும் கல்யாணம் நடக்கும். நீ இந்த வீட்டுக்கு வருவே, நான் சந்தோஷமா இருப்பேன், அவ்வளவுதான். ஏன் நடக்கூடாதா? உனக்கு எனக்கும் பொருத்தம் இல்லையா? நான் என்ன கெட்டவனா? I am not lovable? பயந்துட்டீங்களா? சும்மா சொன்னேன், சும்மா விளையாட்டுக்கு. நானும் மனுஷன் தானே, எனக்குள்ளே ஆசை இருக்கும்ல. எனக்கு உங்களை மாதிரி ஒரு ஒய்ஃப் வரணும்னு ஆசை. கண்ணு மேலே எவ்வளோ அஃபெக்ஷனேட்டாக இருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு பாசத்தோட அன்போட ஒரு ஒய்ஃப் வரணும்னு எனக்கு ஆசை. அதோட எக்ஸ்டென்ஷன் இப்படி சொல்லிட்டேன், அதான். தப்பா? தெரியும், நீங்கள் தப்பாக தான் நினைப்பீங்க. ஓகே, தப்புன்னா sorry, I am very sorry. நம்பிக்கை வரல. I am sorry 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 sorry.
Aravind, வேண்டாம் வேண்டாம்.
அப்போ மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க. புரியுதா? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது.
என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
நீங்க ஒரு ரசிகர்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இல்ல, எங்க எங்க ரெண்டு பேரோட காதலுக்கு ரசிகர்னு சொல்ல வந்தேன்.
Yes, correct. Coffee சாப்பிடலாம். சும்மா ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், அவ்வளோதான். வரும்போது ரொம்ப சிரிச்சிட்டு இருந்தீங்களா? பயந்தா நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது, சும்மா சொன்னேன். அந்த ஷாக்கில் அப்படியே ஆனது, அப்புறம் மாறவே இல்லையே. Not even wink of an eye.
சும்மா டிராமா தானா?
Absolutely, that's it. இதான் இந்த சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சும்மா சொல்லக்கூடாது அரவிந்த் சார், ஒரு நிமிஷத்துல எனக்கு கதிகலங்க வச்சிட்டீங்க. உண்மையை சொல்ல போனா நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா? போங்க சார், நீங்க ரொம்ப மோசம்.
எனக்கு மோசம் பண்ணா நான் மோசமானவன் தான்.
ஹலோ.
ஹலோ, யார் ஆர்த்தியா?
ஆமா,
நான் ராஜா பேசுகிறேம்மா.
சொல்லுங்கண்ணா.
நல்ல வேளை நான் எதிர்பார்த்த மாதிரி நீயே ஃபோன் எடுத்த.
இந்த வீட்ல ஒன்பதரை மணிக்கு மேலேயும் முழிச்சிட்டு இருக்க ஒரே ஜீவன் நான் தான். சொல்லுங்க.
கோதை எப்படிம்மா இருக்கா? பிரச்சனை ஒன்றும் இல்லையே?
கவலைப்படாதீங்கண்ணா, மணி நன்னா இருக்காங்க.
ஏதாவது சாப்பிட்றாளா? இல்லை என் மேலே இருக்கிற கோவத்தில் தண்ணியை வருத்திக்கிறாளா?
அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லைண்ணா, மண்ணி கரெக்டா இருக்கா. நான் வேணா மண்ணிக்கிட்ட கொடுக்கட்டுமா?
ஐயோ ஆர்த்தி வேண்டாமா, நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணது தெரிஞ்சாலே அவ டென்ஷன் ஆயிடுவா. இந்த லட்சணத்தில் அவகிட்ட ஃபோனை கொடுத்த அவ்வளோதான், கலைபரம் பண்ணிடுவா. ஆர்த்தி, நீ அவளை பக்கத்துல இருந்து பார்த்துக்கம்மா, எனக்கு அதுவே போதும்.
கண்டிப்பா பாத்துக்கிறேண்ணா.
அவளோட மருந்து மாத்திரையெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிட்டா. நான் எப்படியாவது அதை அங்கே கொடுத்து விடுறேன். அப்புறம் ஆர்த்தி, வர ஃப்ரைடே அவ செக்கப்புக்கு போனோம், மறந்துட போறா. நீ எப்படியாவது அவளை டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போ. என்ன
ம் சரிண்ணா.
முடிஞ்சா காத்தாலையும் சாயந்தரமும் அவளை வாக்கிங்க்கு கூட்டிட்டு போ. படியில ஏறும்போது இறங்கும்போதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லு.
அண்ணா, உன்னை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்குண்ணா. மண்ணி மேல இவ்ளோ அக்கறையா இருக்க, ஆனா அவ அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே.
விடுமா, அவ குழந்தை மாதிரி சட்டுன்னு கோவப்படுவா, சட்டுன்னு சமாதானமாயிடுவா. அவ பேசுனதெல்லாம் கூட எனக்கு பெருசா தெரியலம்மா. நிறமாசமா இருக்கிறவள பக்கத்துல இருந்து பார்த்துக்க முடியலங்கிற வருத்தம் தாம்மா எனக்கு இருக்கு, வேற ஒன்றும் இல்லம்மா. ஆ, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்லம்மா?
ம் சரிண்ணா.
நான் அப்புறமா ஃபோன் பண்றேன்.
சரிண்ணா.
ஆர்த்தி,
யாருடி போன்ல?
அண்ணன் ராஜா அண்ணன் பேசினாரே.
ஓஹோ, என்னண்ட பேசினா மான மரியாதை போயிடுன்னு ஒன்னண்ட பேசுறானா? என்னவா இன்னும் ஏதாவது நகை நட்டு இருந்தா இந்த ஆத்துல இருந்து எடுத்துட்டு வர சொல்றானா?
அம்மா,
பின்ன என்னடி, அதான் சீமந்த தன்னைக்கு உங்க உறவுக்காராலாம் உங்க குடும்பத்தை பார்த்து சிரிப்பா சிரிச்சாளே, நான் என்னமோ யோகிய குறைச்சலா பேசின மாதிரி அலற.
எங்க யோகியதைய யாருக்கும் நிரூபிச்சு காட்டணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன காரணம்? எங்க அண்ணாவோட வேலை போனதுதான். அந்த வேலை எப்படி போச்சு? அது உங்க பையனாலதான். அதை ஞாபகத்துல வச்சுட்டு பேசுங்கோ.
ஏண்டி எனக்கு சரிசமமா பேசுற அளவுக்கு நோக்கு துணிச்சல் வந்துருத்தா? கட்டின புருஷனையே குத்தம் சொல்றியே, என்ன தைரியண்டி உனக்கு? இப்ப தெரியற குத்தம் கல்யாணத்துக்கு முன்னாடி என் புள்ளையோட ஈஷின்னு படுத்துட்டு இருந்தியே, அப்ப தெரியல? இந்த ஆத்துல ஒன்பதரை மணிக்கு மேல முழிச்சுட்டு இருக்கிற ஒரே ஜீவன் இவதானா? ஏன் பின்ன யாரை எப்படி ஏமாத்தலான்னு திட்டம் போடுற ஜென்மங்களுக்கு எப்படி தூக்கம் வரும்? இவன் அண்ணன் அன்ப பொழியறானா, அத கோத புரிஞ்சுக்கலையாம். ஏண்டி உங்க அன்புக்கும் அக்கறைக்கும் பின்னாடி என்ன இருக்குன்னு நேக்கு தெரியாதா? என் பொண்ணோட வாழ்க்கை அழிச்சதும் இல்லாம என் பையனையும் வளைச்சு போட்டுட்டேன். உங்களோட எல்லாம் சம்பந்தம் வச்சுண்டு இந்த ஆத்துக்குள்ள விட்டது வாழைத்தோப்புல குரங்கு பண்ண வச்ச மாதிரி. போராத காலம் எங்க அழிவை நாங்களே தேடிண்டோம். என்ன பண்றது, எல்லாம் தல விதி.
என் வயத்துல வளர்ற புள்ள உங்க புள்ளங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப இந்த புள்ள மேல சத்தியமா சொல்றேன், உங்க நம்பிக்கை உண்மையா இருந்தா எங்க அப்பா மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கையும் உண்மைதான்.
அதே குழந்தை மேல சத்தியமா நான் சொல்றேன், இந்த குழந்தை என்னோட குழந்தைங்கிறது உண்மையா இருந்தா என் அண்ணன் உண்மையான வண்டி.
வளர நம்பிக்கையை இழக்கலாம், ஆனா நெஞ்சோட வளர்த்த நம்பிக்கை அது என்னைக்கு மாத்த முடியாது.
சூர்யா, என்னம்மா இது?
பின்ன என்னன்னு, யாரோ ஒரு மூணாவது மனுஷன் மேல இவர் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காருன்னா என்ன பெத்து வளர்த்த எங்க அப்பா, அவர் மேல நான் நம்பிக்கை வைக்க கூடாதா?
அதான் தப்புன்னு ஆயி போச்சேடி.
அத நீங்க சொல்லக்கூடாது.
வேற யாரும் சொல்லணும்?
சுந்தரம்
சொல்லிட்டா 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 நான் எது சொன்னாலும் செய்வியா?
சொல்ல மாட்டாரு, சொல்ல முடியாது. இனிமே செய்யறதுக்கு என்ன பாக்கி இருக்கு?
நடிக்காத, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
செய்வேன் செய்வேன் செய்வேன்.
பேச்சு மாற மாட்டீங்க.
பேச்ச மாத்துறது கல்ல மாத்துற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது.
ம் சரி, எல்லாரும் கேட்டுக்கங்க. சுந்தரா நான் பஞ்சாயத்துல வந்து எந்த தப்பும் செய்யலன்னு சொல்லிட்டா இவன் நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு ஒத்துக்கிட்டு. கூட்டுறா பஞ்சாயத்து, கூட்டுறா பஞ்சாயத்தை.
கண்ணப்பா,
கண்ணப்பன் எதை என்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சிருக்க சொன்னானோ அதைத்தான் நான் அவங்ககிட்ட திரும்ப கொடுத்தேன். மற்றபடி அது கண்ணாடியா வைரமான்னு எனக்கு தெரியாது.
அவன் நான் கட்டின தாலியை கட்டணும்.
ஒரு பொண்டாட்டிக்கு புருஷன் செத்து போனா தாலியா இருக்கலாம், இல்ல அந்த பொம்பளையே செத்து போயிட்டா தாலியை கட்டலாம். எனக்கு நான் ரெண்டு வாங்கலையே, நான் என் தாலியை கொடுக்க மாட்டேன். நீங்க சொல்லுங்க. ஐயோ, யாராவது கொஞ்சம் சொல்லுங்களே. ஐயோ,
எப்போ எங்க அண்ணனை பஞ்சாயத்தை நிக்க வச்சு அப்போ நீ செத்துட்ட. எப்போ வயிற்றுல வளர்ற குழந்தை மேல சத்தியம் பண்ணி அப்போ நான் செத்துட்டேன். ரெண்டு பேருமே போனதுக்கு அப்புறம் எதுக்குடி தாலி? குடுறி தாலிய.
கண்ணப்பா, இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு சொல்லு, மத்தியானம் சமைச்சு வைக்கிறேன்.
எனக்கு பிடிச்சது கே சூர்யாவோட போயிடுச்சு. எனக்கு பிடிக்காதது எதையும் சூர்யா செய்ய மாட்டா. ஆனா அந்த சுந்தரத்துக்காக நான் தப்பு பண்ணிட்டேன். கே சூர்யா என்னை விட்டு போயிட்டா. இப்போ நான் வாழ்க்கையில் பிடிப்பே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் பார்த்தா.
விட்டு தள்ளுப்பா, பழசெல்லாம் நினச்சி ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிறேன்?
பழசெல்லாம் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். சூர்யாவோட அந்த படத்தை பார்க்கும்போது சுந்தரத்து மேல இருக்கிற வெறி அதிகமாயிட்டே இருக்கு. சரி, அந்த ரங்கநாதனை பத்தி விசாரிக்க சொன்ன விசாரிச்சியா?
ஆ, அதெல்லாம் விசாரிச்சிருக்கேன் கண்ணப்பா. அந்த ஆள் இப்போ எங்கே வேலை செய்கிறான், வீடு எங்கே இருக்குது, எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிட்டேன் கண்ணப்பா. நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னே இன்னொரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் கண்ணப்பா.
என்ன பார்த்தா?
அந்த சுந்தரத்தோட பொண்ணு கோதை இருக்கால, அவ சீமந்தத்தில் பெரிய பிரச்சனை பண்ணி புருஷன்கிட்ட சண்டை போட்டாலாம். இப்போ அவ சுந்தரத்தோட வீட்டில் தான் இருக்காளாம் கண்ணப்பா.
அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை பார்த்தா?
அந்த ராஜா கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை செய்யும்போது சுந்தரத்தோட மூணாவது பையன் ஷேமால வேலை போன விஷயம் உனக்கு தெரியுமில்ல?
ஆ,
அதுக்கப்புறம் அவன் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்யறதா கோதைகிட்ட பொய் சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் யாரு கூடயே சேர்ந்துக்கிட்டு லேண்டு புரோக்கர் வேலை செஞ்சிருக்கான். அது கோதைக்கு தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம புதுசா ஒரு பெரிய பிசினஸ் பண்ண போறதா சொல்லி கோதையுடைய நகையெல்லாம் வாங்கி அடவு வச்சுட்டானா. சீமந்தத்துல எல்லாரும் முன்னாடியும் அவ புரோக்கர் வேலை செய்யறத கேவலமா பேசி எப்ப என் நகையை மூட்டு தர போறேன்னு சண்டை போட்டிருக்கா. பிரச்சனை பெருசாகி வந்திருந்த சுந்தரத்தோட கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. என்ன கண்ணப்பா யோசிக்கிற?
இந்த விஷயத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம்னு யோசிக்கிறேன். அந்த ராஜா கூட இருக்கிறவன் யாருன்னு தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு நான் சொல்றேன். அந்த ராஜா என்ன வேலை செய்யறான்னு சொன்ன?
புரோக்கர் வேலை.
புரோக்கர் வேலை.
Hello, Surya sweets.
Kannan, நான் ராஜா பேசுகிறேன்.
சொல்லுங்க மாப்பிள்ள, எங்கேருந்து பேசுகிறேன்?
உங்கள் கடைக்கு எதிரில் தான் இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் வெளியில் வர முடியுமா?
என்ன மாப்பிள்ள இது, இது வரைக்கும் வந்துட்டு உள்ளே வராமல் இருந்தா எப்படி? உள்ளே வாங்களேன்.
ப்ளீஸ், நீங்கள் கொஞ்சம் வந்தால் தேவலை.
சரி வரேன். ஆ சிவா, கடையை பார்த்துக்க.
Okay sir.
என்ன மாப்பிள்ள இது, இங்கே வந்து உட்காந்துருக்கு? வாங்க கடைக்குள்ளே போய் உட்காந்து பேசலாம்.
பரவாயில்ல கண்ணன், பிரச்சனைலாம் ஒரு வழியாக முடியட்டும், அப்புறமா வரேன். இந்தாங்க கண்ணன்,
என்ன மாப்பிள்ள இது?
இதில் கோதையோட மருந்தெல்லாம் இருக்கு. அவ என் கூட சண்டை போட்டுட்டு அவசரமாக வந்ததால் இதெல்லாம் எடுத்துக்காம வந்துட்டா. இந்த மருந்தையெல்லாம் வேலை வேலை கொடுங்க, செக்கப்பு கூட்டிகிட்டு போங்க. நான் பண்ண தப்புக்காக பிறக்க போகிற ஜீவனையை கஷ்டப்படணும்.
என்ன மாப்பிள்ள இது? யாரும் எந்த தப்பும் பண்ணலை. கோதையோட குணத்தை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. மற்றவ மேலே அவள் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காளோ அதே நம்பிக்கையோட மற்றவாளும் நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பா. அதில் கொஞ்சம் எசக்கு பசுக்கானா கூட கத்தி ஊரையே கூட்டிடுவா. அது அவளோட குணம். எல்லாம் கொஞ்ச நாள் தானே, அப்புறம் எல்லாம் தெரிஞ்சிடும். நான் கோச்சுன்னா நீங்களும் கோச்சுக்கணுமான்னு வந்து உரிமையோட உங்ககிட்ட ஒட்டிப்பா. பாருங்களேன், இன்னும் ரெண்டு மூணு நாளில் எங்கள் ஆத்துக்காரரை பார்க்கணுன்னு ஓடி உங்ககிட்ட வந்துடுவா. அவள் குழந்தை மாப்பிள்ள.
புரியுது. கோதை திரும்பி வரத்துக்குள்ள நான் பண்ண தப்பை சரி பண்ணிடணும். அவ என்னை பார்த்து பரிதாபத்தில் வரக்கூடாது. அவளே பழைய பாஸ்டோட தான் வரணும்.
நினைச்சே பார்க்காத விதத்துலலாம் பிரச்சனை வருது. இந்த விஷயத்தில் எங்கள் அம்மா மேலே கூட கொஞ்சம் தப்பு இருக்கு. கோயிச்சன் வந்தவளை புத்தி சொல்லி உங்காத்துக்கு அனுப்பாம அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா.
விடுங்க கண்ணன், நேரம் கெட்டு போச்சுன்னா எல்லாமே நமக்கு எதிராயிடும். காலம் ஏற்படுத்தின காயத்துக்கு காலம்தான் மருந்து போடணும். நம்ம கையில் என்ன இருக்கு?
மாப்பிள்ள, இப்போ ஒன்றும் கைமீறி போயிடல. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட உங்களுக்கு வேலைக்கு சொல்லி வச்சிருக்கேன். பெரிய கன்சர்ன், நல்ல சேலரி, கூடிய சீக்கிரம் சொல்கிறேன்னு நம்பிக்கையாக சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வேலை கிடைச்சி அதில் நீங்கள் போய் உக்காந்துட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆன மாதிரி.
நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வேலையே எனக்கு ஆத்ம திருப்தியாக இருக்கு. இதுலேயே தீவிரமாக உழைச்சனா நிச்சயமாக ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன். அதனால எனக்காக நீங்கள் சிரமப்பட்டு வேலை தேட வேண்டாம்.
சரி மாப்பிள்ள, உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் போதும்.
இந்தாங்க.
அப்போ நான் கிளம்புறேன்.
சரி.
இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லாதீங்க கண்ணன். அப்புறம் இந்த மருந்தெல்லாம் குப்பை கூடைக்கு போயிடும். நீங்கள் வாங்கினதாவே சொல்லுங்கள்.
சரி.
நான் வரேன்.